ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. குசேலர் தினம் special eighteen twelve twenty four மார்கழி முதல் புதன்கிழமை குசேலர் தினம். குசேலர் சரித்திர ஸ்லோகம். மார்கழி மாத முதல் புதன்கிழமை குசேலர் தினம். குசேலர் தினமான மார்கழி மாத முதல் புதன்கிழமையன்று நம் வீடுகளிலும் குருவாயூரப்பன் படம் அல்லது கிருஷ்ணர் படம் வைத்து பூஜித்து வெல்லம் கலந்த அவல் நிவேதனம் செய்து வழிபட வேண்டும். ஸ்லோகம் ஒன்று. குசேல நாமா பவதஸ்ஸ தீர்த்தியதாம் கதஸ்ச சாந்தீபனி மந்திரே த்விஜகா த்வதே கராகேன தனாதி நிஸ்பிருஹே தினானி நின்யே பிரசமி கிருகாசிரமி. ஓ குருவாயூரப்பா, சாந்தீபினி முனிவரின் ஆசிரமத்தில் அந்தணனான குசேலர் உன்னுடன் வேதங்களை பயின்றார். உன்னிடத்தில் கொண்ட பரிபூரண பக்தியினால் எந்த பொருளின் மீதும் பற்றற்றவராக சாந்த ஸ்வரூபியாக குடும்ப வாழ்க்கையையும் மேற்கொண்டு குசேலன் வாழ்ந்தார் அல்லவா? கிரகஸ்த தர்மத்தை மேற்கொண்டாலும் எளிமையாக வாழ்ந்து வந்தார் அல்லவா? செகண்ட் ஸ்லோகா. சமானலீலாபி ததீய வல்லபா ததைவ நோ சித்தஜயம் சமேயுஷி கதாசி தூஜே பதவிருத்திலப்தயே ரமாபதி கிண்ண சகா நிஷேவ்யதே. இதோட மீனிங், குசேலருடைய பத்னியானவள் அவரை போன்ற கூச்ச சுபாவம் உள்ளவளாக இருந்த போதிலும் குடும்ப பெண்ணுக்குரிய கவலையோடும் இருந்தாள்.
ஜீவனத்திற்கு ஏதேனும் செய்துதானே ஆக வேண்டும் என்கிற எண்ணம் அவளிடம் இருந்தது. அதனாலேயே லக்ஷ்மிபதியான கோபாலன் தாங்களுக்கு நண்பனாயிற்றே, தாங்கள் ஏன் அவரை தரிசித்துவிட்டு வரக்கூடாது என்று ஒரு நாள் கேட்டாள். அது மிகவும் ஆச்சரியமான விஷயம் அல்லவா? தேர்ட் ஸ்லோகா. இதீரிதோயம் பிரியயா க்ஷுதார்த்தயா ஜுகுப்சமானோபி தனே மதாவகே ததா த்வதாலோகன கௌதுகாத்யயௌ வகன் படாந்தே பிருதுகானுபாயனம். மீனிங், குசேலரின் மனைவி இவ்வாறு பிரார்த்தித்து கொண்டதால் குசேலர் கிருஷ்ணனை காண புறப்பட்டார். லௌகீகமான பொருளை பெறும் ஆசையும் பேராசையான மதமும் அவரிடத்தில் இல்லை. ஆனாலும் உன்னை தரிசிக்க கிடைத்த வாய்ப்பாகவே மனைவியின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார். அவளை தன் வேட்டியின் உத்திரியத்தில் முடிந்து கொண்டு உன்னை காண புறப்பட்டார் அல்லவா? ஃபோர்த் ஸ்லோகா. கதோயமாச்சர்ய மயீம் பவத்புரீம் கிருஹேஷு சைப்யா பவனம் சமேயிவான் பிரவிஸ்ய வைகுண்ட மிவாபனிர்வ்ருதிம் தவாதி சம்பாவன யாது கிம் புனகா. மீனிங், ஆச்சரியமான அழகை கொண்டுள்ள உன்னுடைய பட்டினத்தை அடைந்து ருக்மிணியுடன் நீ வசிக்கும் அரண்மனைக்குள் பிரவேசித்த போது அவர் வைகுண்டத்தை அடைந்தவர் போல் ஆனந்தமானார். அதற்கும் மேலாக குசேலரை நீயே பூஜித்ததால் அவர் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை. அப்படித்தானே? ஃபிஃப்த் ஸ்லோகா. பிரபோஜிதம் தம் பிரியயா ச வீஜிதம் கரே கிருஹீத்வா கதய புராகிருதம் யதிந்தனார்த்தம் குருதாரசோதிதை ரபத்து வர்ஷன் தமமர்ஷி கானனே.
மீனிங், நீ குசேலனை பூஜித்தாய், ருக்மிணி தேவியும் பூஜித்தார்கள். குசேலர் பேரானந்தம் அடைந்தார். அப்போது பழைய சில சம்பவங்களை நினைவு கூர்ந்தீர்களே. ஒரு முறை குசேலரும் நீயும் குரு பத்னிக்கு உதவுவதற்காக விறகு கொண்டு வர காட்டிற்கு சென்றீர்கள். வரும்போது பெருமழையில் சிக்கினீர்களே. பொறுமையாக அந்த மழையை பொறுத்து கொண்டு விறகு கொண்டு வந்து குரு மாதாவிடம் கொடுத்தீர்கள் அல்லவா? சிக்ஸ்த் ஸ்லோகா. த்ரபாதுசோஷ்மாத் பிருதுகம்பலாதத பிரக்ருஹ்யமுஷ்டௌ சக்ருதாசிதே த்வயா கிருதம் கிருதம் நன் வியதேதி சம்பிரமாத் ரமா கிலோ வேத்யகரம் ருரோததே. இதோட மீனிங் பார்க்கலாம். குசேலர் தான் வேட்டியின் உத்தரியத்தில் முடிந்து வைத்திருந்த அவலை கொடுக்க கூச்சப்பட்டார். நீதான் குசேலரிடமிருந்து அவலை வலுக்கட்டாயமாக பிடுங்கி எடுத்து ஒரு பிடி சாப்பிட்டாய். அப்போது லக்ஷ்மியான ருக்மிணி தேவி இவ்வளவு போதும் போதும் என்று உன்னை தடுத்து நிறுத்தினார்கள் இல்லையா? செவன்த் ஸ்லோகா. பக்தேஷு பக்தேன சமானிதஸ்த்வயா புரீம் வசன்னேக நிசாமகாசுகம் பதபரேத்யுத்ரவிணம் விநாயயௌ விசித்திரரூபஸ்தவ கல்வனுக்ரக. மீனிங், உன்னால் பூஜிக்கப்பட்ட அந்த குசேலர் ஓர் இரவு மகா சுகமாய் உன் பட்டினத்தில் தங்கி மறுதினம் உன்னிடமிருந்து எந்த பொருளையும் யாசிக்கவோ பெறாமலோ தன் இருப்பிடம் திரும்பினார் அல்லவா? இப்படி குசேலருக்கு நீ செய்த அனுகிரகம் விசித்திரமானதல்லவா? எய்த் ஸ்லோகா. யதி ஹ்யயா சிஷ்ய மதாஸ்யதச்சுதோ பதாம பார்யாம் கிமிதி வ்ரஜன்னசௌ த்வதுக்திலீலாஸ்மித மக்னதி புனகா கிரமாதபஸ்யன் மணிதீப்ரமாலயம்.
மீனிங், நான் யாசித்திருந்தால் அச்சுதன் கொடுத்திருப்பார். மனைவி இடத்தில் என்னவென்று சொல்வேன் என்று யோசித்தபடியே தன் ஊருக்கு நடந்து சென்றாலும் அவர் உன் பேச்சின் ரசம், அழகிய சிரிப்பு இவற்றில் தம்மை மறந்தபடியே பயணப்பட்டார். ஆனால் ஊருக்குள் நுழைந்தபோது நவமணிகளால் பிரகாசிக்கும் தன் வீட்டை பார்த்து திகைத்தார் அல்லவா? நயன்த்து ஸ்லோகா. கிம் மார்க விப்ரம்ச இதி பிரமஞ்சனம் கிருஹம் பிரவிஷ்டச்ச ததர்சவல்லபாம் சகீபரீதாம் மணிஹேம பூஷிதாம் புபோதஜத் த்வத்கருணாம் மகாத்புதாம் புபோதஜத் த்வத்கருணாம் மகாத்புதாம். ஸ்ரீகிருஷ்ணா, உன் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.